மன் அமில சாலிஹன் மின் தக்கரின் அவ் உன்சா வஹுவ முஃமின் ஃபலனுஹியன்னஹு ஹயாத்தன் தய்யிபா. வழக்கம் முடியுது. இந்த ஒன்றிலேயே நமக்கு தீர்வு கிடைச்சாச்சு. அடுத்து இன்னும் இருக்குது. நம்ம பிரச்சனைகளை தீர்த்து கொள்றதுக்கு இன்னும் இருக்குது. இது ஒன்றுதான். அல்லாவை கொண்டு ஈமான், இன்னும் அல்லாவை கொண்டு ஈமான் கொள்றதுல நிறைய விஷயங்கள் இருக்குது. இன்னொன்றை பார்ப்போமே, இன்னொன்றை பார்ப்போமே. மறுமை நாள், மறுமை நாளை கொண்டு நாம ஈமான் கொள்ளும். மறுமை நாளை கொண்டு ஈமான் கொள்றோம்டா என்ன? நம்மகிட்ட இருந்து திருடிட்டு போயிட்டான், நடு ரோட்டுக்கு வந்துட்டோம், கொள்ளை அடிச்சிட்டான், நடு ரோட்டுக்கு வந்துட்டோம், ஏமாத்திட்டான், கொலை செஞ்சிட்டான், தீயில போட்டு எரிச்சிட்டான், அநியாயம் செஞ்சிட்டான், ஒரு தீர்வு இல்லை, கேட்க நாதி இல்லை, செஞ்சவனே பெரிய ராசா, அவனுக்கு எதிராக அவனுக்கு எப்படி கேஸ் போட்டா அவனை வச்சுக்கிட்டு நம்மளை தான் அடிக்கான். ஆருக்கு எதிராக ஆறு கேஸ் போடுறது? ஒரு ஊர்ல இருக்கக்கூடிய அரசனே நம்மளை அழிச்சா அரசனுக்கு எதிராக எங்க போய் புகைவு செய்யறது? கண்ணீர் வடிக்கும். இப்படி கொடுமை நடக்குதே, அநியாயம் நடக்குதே, அநீதி செய்யப்பட்ட நாம குற்றவாளி மாதிரியும் நமக்கு அநீதி செஞ்சவன் ராஜ மரியாதையோட இருக்கானே, தாங்க முடியலையே. அதானே மறுமை நாளை கொண்டு நாம் ஈமான் கொண்டிருக்கிறோம். அந்த மறுமை நாளுல இதுக்கெல்லாம் சரியான தீர்ப்பு அல்லாஹ் கொடுப்பான். இங்க கொடுத்தாலும் குறைவா தான் கொடுக்கலாம். இங்க ஒருத்தன் 10 பேரை கொலை செஞ்சவனை புட்டிச்சு நிப்பாட்டி கழுத்து அறுத்தாலும் ஒரு தடவை தான் அவனை சாவடிக்கலாம். அவன் 10 பேரை சாவடிச்சிக்கான். அவனை எப்படி நாம ஒரு தடவை சாவடிக்கிற 10 பேரை 10 தடவை சாவடிக்க முடியுமா நம்மளால? இந்த உலகத்துல அந்த தண்டனை கொடுக்க முடியாது. அவனை எழுப்பி திரும்ப சாவடிச்சு, எழுப்பி திரும்ப சாவடிச்சு, திரும்ப எழுப்பி சாவடிச்சு 10 தடவை மரண தண்டனை செய்யலாமா? ஒரே தடவையோட அவுட், அவ்வளவுதானே. தீர்ப்பு சொல்லப்படும். இன்றைக்கு சில தீர்ப்புகள் இருக்கு. 500 ஆண்டு சிறை தண்டனை. என்னடா முட்டாள்தனமா இருக்குது. அவன் இப்பவே வயசு அவனுக்கு 48, இன்னும் மிஞ்சி கிஞ்சி போனா ஒரு 50 வருஷத்துல செத்துருவான். தண்டனையை பலமா கொடுக்குறாங்களா? 500 வருஷ சிறை தண்டனை. என்னடா இது, நடக்குமா இது? அப்ப மறுமை நாளை கொண்டு நாம ஈமான் கொண்டா.
بسم الله الرحمن الرحيم.